ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சுத்த சன்மார்க்க உலகின் ஒருமை நிலை என்ற தலைப்பில் ஒன்பதாவது பாடலில் நல்லாரும் என்னை நயந்தாரும் நன்மை சொல்ல வல்லாரும் என்னை வளர்த்தாரும் எல்லாரும் நீ என்று இருக்கின்றேன், நின்மலனே நீ பெற்ற சேய் என்று இருக்கின்றேன் சேர்ந்து என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நல்லார் நல்லொழுக்கம் ஒன்றே நலம் பெறுக என ஆறாவது பாடலில் விளக்கி என்னை நயந்தாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இவரை விளக்கம் பெற செய்து இவர் விளங்கி என்னை ஏறா நிலைமையில் ஏற்றியது தயவு. அந்த தயவு எல்லா உயிரிடத்தும் அன்பு காட்டி அன்பு காட்டுவது என்பது சொல், சொல்லை செயலாக்க நம் பெருமான் சத்திய திருமாச்சாலை நிறுவி கோடான கோடி ஏழையை பசியை போக்கினான். உனக்கு ஆற்றல் கூடியது. இந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூடினால் உன்னுள் ஞான சபையாகிய புருவமத்தியுள் ஞான சபை ஜோதி தரிசனம் கண்டு அதை நாம் காண புறத்தில் ஞான சபை அமைத்து அதில் ஆண்டவரை எழுதரு எழுந்தருளச் செய்து தான் பெற்ற பேராற்றலை சித்திவளாக திருமாளிகையில் இறைவன் தன்னுடன் கலங்கு விளங்குவதாக வள்ளலார் தெளிவு செய்து நாம் விளங்க அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என கூறி அதை தினசரி கடைபிடித்து செயல்படுவர் என்னை நயந்தார். நன்மை சொல்ல வல்லார் ஐயா ஒருவர்தான். காரணம், பராபர அறிவு கடந்து பெருவழிக்கு உரிய அறிவு, பெரும் சுகவழிக்கு உரிய அறிவு பெற்று இப்போது என் அறிவு அண்டாண்டங்கள் கடந்து செல்கிறது என்கின்றார். என்னை வளர்த்தாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கருவில் கலந்து இவரை வளர்க்கிறார். இவருடைய உயிரிறக்கத்தால் என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இருக்க இசைவித்து நிலை பெற்ற உருவில் நிலை பெற்ற உலகில் வருவிக்க உற்ற கருணை வள்ளல் நீ என்கின்றார். இவருடைய பார்வை எப்போதும் தயவு பார்வையாக இருந்தது. தயவு செயல் தயவு செயல் புரிந்ததால் இறைவனே வந்து திருத்தகும் ஓர் தருணம் இதில் திருக்கதவும் திறந்தே திருவருளாம் பேரொளி காட்டி திருவமுதம் ஊட்டி கருத்து மகிழ்ந்து என் உடம்பில் கலந்து உள்ளத்தில் கலந்து கனிந்து உயிரில் கலந்து அறிவினில் கலந்து உலகனைத்தும் உருத்தகவே அடங்குகின்ற ஊதிதோறும் பிரியாது ஒன்றாகி காலவரை உறப்பையெல்லாம் கடந்தே திருப்தியோடு விளங்கி அருள் ஆடல் செய்ய வேண்டும் சித்தசிகாமணியை என் திருநட நாயகனே என்கின்றார் ஐயா. நின்மலனே மலம் ஐந்து. இறைவன் இயற்கையிலே பாசங்கள் ஏதுமிலார், குணங்கள் ஏதுமிலார். பெருமான் யோக ஞானம் பயிலும் போதே மலமைந்தும் என்றதாக ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணாம் பாடலில் மலம் ஐந்தும் நீக்கும் மருந்து, புவி வான் அண்டமெல்லாம் வளர்க்கும் மருந்து, நலமிக்க அருளும் மருந்து, தானே நானாகி தானாகும் மருந்து என்று கூறி ஜீவகாருண்ய வல்லபத்தால் தான் நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தெட்டாம் பாடலில் மலமைந்தும் என்ற வல்லபமே பூரண வல்லபம் என்கின்றார். நீ பெற்ற சே என்று இருக்கின்றேன் சேர்ந்து வகரமாகிய தாய் அனாதியான வெளியில் தடையற்ற இயக்கமாகிய பேராற்றல் தாய் அனாதியான காற்று. இவர் எப்படி சேருகிறார் என்றால் உகரமாகிய மனதின் செயல்பாட்டை ஏழைகளின் பசி போக்கி பரோபகார செயலால் உபகார சக்தியின் பேராற்றலை பெறுகிறார். அதனால்தான் நீ பெற்ற குழந்தை சே என்று இருக்கின்றேன் சேர்ந்து என்கின்றார் ஐயா. என் அகத்தோடு புறத்து என்னை எஞ்ஞான்றும் கண்ணென காக்கும் கருணை தாயே என்கின்றார். மேலும் இன்னருள் அமுதளித்து இரவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடை தாயே என்கின்றார். ஆக நாமும் ஜீவகாருண்யம் செய்யால் செய்தால் நமக்கும் பேராற்றல் கூடி நாமும் நலம் பெறுவோம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.